எல்லாமே நல்லா நடக்கும், modi தெரிஞ்சிருவாரு அப்படின்லாம் யாராவது நினைப்பார்களே. ஆனால் chandrababunaiduவோ நிதிஷ்குமாரோ modi கொண்டு வரும் அனைத்து மக்கள் விரோத சட்டங்களையும் மசோதாக்களையும் இந்துத்துவ சித்தாந்தத்துக்கு தேவையான சட்டங்களை அமைத்துக் கொள்ள இந்த இருவரும் துணை போவார்கள். புள்ளப்பூச்சியை மடியில கட்டின மாதிரி சில பேர் சொல்லுவாங்க, வெறி கொண்ட 10 நாய்களை வளர்க்குற மாதிரி.
ஓ.
இறைச்சி துண்டை போடுற வரைக்கும் அது பாட்டு கடிச்சிக்கிட்டே இருக்கும். இறைச்சி துண்டு போடுறத நிப்பாட்டணும்னு இவனை கடிக்க ஆரம்பிக்கும். இந்த முறை தேர்தலில் எடுக்கப்பட்ட இந்த 540 எம்பிக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள 46% பேர் பயங்கரமான கிரிமினல் குற்ற வழக்குகளில் உள்ளவர்கள். பாராளுமன்றம் என்பது சட்டம் செய்யும் இடம். சட்டம் செய்யும் இடத்தில் சட்டத்தை மீறிய ரவுடிகளும் கிரிமினல்களும் சென்றிருக்கிறார்கள்.
வணக்கம், இது Media Voice Tamil. நான் உங்கள் ஊடகன் ஷானவாஸ். நம்மளோட இந்த வலைக்காணல பாத்தீங்கன்னா அரசியல் விமர்சகர் SM Rafiq Ahmed அவர். இந்த தேர்தல் பாஜக congress இனி வரக்கூடிய நாட்கள்ல மக்களோ அல்லது ஆட்சியாளர்களோ எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்க? இதுக்கு பின்னாடி பல சூழ்ச்சிகள் இருக்குது, RSS உடைய திட்டங்களும் இருக்குது.
தேசிய அரசியலும் இன்னைக்கு உண்டான இந்த நிலையும் பொருந்தி பார்க்கிறதா இருந்தா ரொம்ப அருமையான ஒரு விஷயமாகவும் எடுத்துக்கலாம். அதே சமயம் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டிய விஷயமாகவும் எடுத்துக்கலாம். என்ன அருமையான விஷயம்னா, இப்ப congress கூட்டணி கிட்டத்தட்ட 240 தாண்டி வந்து உட்கார்ந்தாங்க இல்லையா, அது ஒரு நல்ல விஷயம். ஒரு வலுவான எதிர்கட்சியா உட்கார்ந்தாங்க அப்படிங்கிறத கடந்து தன்னிச்சையாக bjp ஒரு ஆட்சியை அமைக்கக்கூடிய வாய்ப்பை மக்கள் வழங்கவில்லை. இதை கூட்டணியை சார்ந்துதான் அவங்க ஆட்சி அமைக்கக்கூடிய நிலை அப்படிதான் அமைச்சிருக்காங்க. அப்ப இது வெற்றியா அப்படின்னா வெற்றி என்று சொல்வதா அல்லது இப்போதைக்கு ஆசுவாசப்படுத்தி கொள்வதற்கான ஒரு அவகாசம் என்று எடுத்துக்கொள்வதா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. ஏன்னா இது ஒரு பரிபூர்ண வெற்றி அடைஞ்சிட்டாங்க எதிர்கட்சிகள், இனி இங்க எல்லாமே நல்லா நடக்கும், modi தெரிஞ்சிருவாரு அப்படின்லாம் யாராவது நினைப்பார்களே. ஆனால் அது நிச்சயமா வரலாற்றை புரிந்தவர்கள் அப்படி நினைக்க மாட்டாங்க. ஏன்னா எந்த ஒரு சர்வாதிகாரியும், அது வரலாறாக இருந்தாலும் சரி, ஆதி காலத்தில் இருந்த நிலையாக இருந்தாலும் சரி, தன்னுடைய உயிர் கடலில் மூழ்கி பிரிகின்ற தருணம் வரையில் பிரவுன் கடவுள் மறுப்பாளனாகவே இருந்தார். தன்னை கடவுளாகவே அறிவித்தார். இப்போ modi அறிவித்தார் இல்லையா, நான் கடவுளின் குழந்தைன்னு. அதை ஆல்ரெடி பிரவுன் சொன்னதுதான். அந்த பிரவுன் மரண தருவாய் வரைக்கும் தன்னை திருத்திக் கொள்ளவில்லை. அப்படியே கடந்து கடந்து வந்தோம் அப்படின்னா முசோலினி வரை, ஹிட்லர் வரை, அதுதான் இவர்கள் தங்களுடைய இயல்பை மாற்றிக்கொள்ள மாட்டார்கள். இதை முகமது நபி அவருடைய மொழியில் சொல்வதாக இருந்தால், உஹது மலை இடம் பெயர்ந்தது என்று ஒருவர் சொன்னால் அதை நம்புங்கள். ஒருவருடைய இயல்பான குணம் மாறிவிட்டது என்று சொன்னால் அதை எளிதில் நம்பிவிட முடியாது என்றார். அந்த குணம் மடைமாற்றம் பெறும், மாறாது. உமர் ஹத்தாப் ஒரு வீரராக கோபக்காரராக இருந்தார் என்று சொன்னால் அது தீய வழியில் பயன்பட்டது மடை மாறி நல்வழிக்கு பயன்படும், அந்த குணம் இருக்கும். அதே போல இங்க மோடியினுடைய அந்த இயல்பான குணம் மாறாது. ரெண்டாவது, சீண்டிக்கொண்டே இருந்தவர்களுக்கு யாரையும் சீண்டாமல் தூக்க வராது. அது சிறங்கு வந்தவன் கை மாதிரி, சிறங்கு புண்ணெல்லாம் ஆறினாலும் கூட சொரிஞ்சுக்கிட்டு தான் இருப்பான். அது அப்படியே ஒரு இயல்பாகவே மாறிவிடும். அது போலதான் நாம் modi மாறிவிடுவார், அவருக்கு இடர்பாடு இருக்கு, கூட்டணி மோடியினுடைய இஷ்டத்துக்கு ஆட விடாது என்று நம்பினால் நாம் ஏமாந்தோம். அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய சிறுபான்மையும் மதச்சார்பின்மை பேசக்கூடிய பொது சமூகமும் இந்த கூட்டணி ஆட்சியில் பெரிதும் கேடு வராது என்று நம்பி ஓய்வெடுக்க சென்று விடாமல் இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக்கிட்டு மொத்தத்தில் பாசிசத்தை வீழ்த்தக்கூடிய ஒரு திட்டமிடலை செய்து களம் காண வேண்டும். அது ஜனநாயக போராட்ட முறை களமாக அமைத்துக் கொள்ள வேண்டும். இதை இந்தியாவையும் ஜனநாயகத்தையும் விரும்ப எல்லாருமே செய்தாக வேண்டும். ஏன் இதை அழுத்தமா சொல்றேன் அப்படின்னா, சந்திரபாபு நாயுடுவோ நிதிஷ்குமாரோ மோடிக்கு பணிந்து போக மாட்டார்கள், தங்கள் கொள்கையில் உறுதியாக நின்று போராடுவார்கள் அப்படின்லாம் நாம் நம்ப முடியாது. நிதிஷ்குமார் சொல்றாரு, இந்த அக்னி பாத்தை நீங்க வித்ரா பண்ணணும்னு கூட சொல்லல, அந்த வார்த்தையை கவனிக்கணும். அவரு அக்னி பாத்தை நீங்க மறுபரிசீலனை செய்யுங்க, அது சின்ன சின்ன மாற்றங்களை கொண்டு வாங்கன்னு தான் சொல்றாரு. அது எப்படி சரியாக முடியும்? ஒன்று முழுவதும் கேடு என்று தெரிந்தவன் அது ஏதாவது ஒரு ஓரத்தில் நல்லது இருந்தால் எடுத்து சாப்பிடலான்னு எப்படி யோசிக்க முடியும்? அப்ப சமரசத்துக்கான சமிக்கையை கொடுக்கின்றார்கள். அதான் அவர்கள். அப்புறம் எங்க மாநிலத்துக்கான சுய அதிகாரம் அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு பின்னாடி இவர் சொந்தமா என்னவெல்லாம் கேட்பார் அப்படிங்கிறதான் அது திரைமறைவில் நடக்கும். ஆக இவர்களுக்கு தேவை இருக்கிறது என்கின்ற ஆஃபர் பண்றாங்க. அந்த ஆஃபரை ஓரளவுக்கு அவர்கள் நிறைவேற்றினால், 10க்கு 5ன்னு நிறைவேற்றினால், modi கொண்டு வரும் அனைத்து மக்கள் விரோத சட்டங்களையும் மசோதாக்களையும் இவர்களும் அங்கீகரிக்க தயாராவார்கள். அதுல இருந்து மாற மாட்டாங்க. இதெல்லாம் சந்திரபாபு நாயுடு. சந்திரபாபு நாயுடு தன் மாநிலத்துக்கான ஒரு தனி அதிகாரம் கேட்கிறார்.
ஒரு ஸ்பெஷல் ஸ்டேட் மாதிரி அவர் அதிகாரம் கேட்கிறாரு. அதை இப்போ மட்டும் கேட்கல, 2014 இவங்களோட கூட்டணியில் இருந்தார். 2018 இந்த என்டிஏ விட்டு chandrababunaidu வெளியேறார். ஏன் வெளியேறாரு அப்படின்னா, அப்பவும் இந்த கோரிக்கையை தான் வச்சு வெளியேறினார். எங்களுக்கு மாநிலத்துக்கு தனி அந்தஸ்து வழங்கணும் அப்படின்னார். உள்ள வேற வேற விஷயங்கள் இருக்கும். நாம காவிரியை பற்றி பேச போகிறார்கள் அமைச்சர்கள் நினைப்போம், அங்க வேற பேச்சு ஓடிக்கிட்டு இருக்கும் என்பது அது வேற. ஆனாலும் வெளியில தெரிஞ்சா இவங்க வந்து மாநில அந்தஸ்து தனி அந்தஸ்து அப்படின்னு கேட்டு அதுதான் 18ல வெளியேறினாரு. இப்ப மறுபடியும் சேர்ந்திருக்காரு. இப்ப அதே அந்தஸ்தை கேட்கிறாரு. மேலும் அவங்க பல பதவிகளையும் அதையும் கேட்பாங்க. அவர் மாநிலத்தில் இவருடைய அரசியல் எதிரிகளை ஒழித்து கட்டுவதற்கு இதே இடி ஐடி இவைகளை எங்களுக்காக அனுப்பி தாருங்கள் என்று கோரிக்கை வைப்பார்களா மாட்டார்களா என்றால் மாட்டார்கள் என்று சொல்ல முடியாது. அப்படின்னு கூட அவங்க கேட்க வாய்ப்பு இருக்கு. இது மாதிரிலாம் இவருடைய தேவைகளில் சிலவற்றை modi செய்து கொடுத்தால் மோடியினுடைய அந்த சித்தாந்தம், இந்துத்துவ சித்தாந்தத்துக்கு தேவையான சட்டங்களை அமைத்து கொள்ள இந்த இருவரும் துணை போவார்கள் அப்படின்னு நாம உறுதியா நம்பலாம். அதனால இது முற்ற முழுக்க modi அப்படி கிடுக்குப்பிடியில மாட்டிக்கிட்டாரு. இனி அவர் திரும்ப முடியாது, ஓட முடியாது, பொய்க்கால் குதிரையில நிற்கிறாரு அப்படின்லாம் பேசுறாங்க சில பேர். இதெல்லாம் அரசியல் சர்வாதிகாரம், சர்வாதிகாரிகளின் மனநிலை பற்றி புரியாத ஒரு பார்வையாகத்தான் இருக்க முடியும். congress எடுத்த முடிவை நாம பாராட்டுறோம். congress இந்த நிதிஷ்குமாரையும் chandrababunaiduவையும் உங்களுக்கு துணை பிரதமர் தரேன்னு சொல்லியோ இல்லை அவங்க கேட்கறதெல்லாம் தரேன்னு சொல்லியோ அழைச்சிட்டு வந்திருக்கலாம், வந்து இவங்க ஆட்சி அமைச்சிருக்கலாம். அமைத்திருந்தால் அதோடு காங்கிரசின் சகாப்தம் முடிந்து போயிருக்கும். ஏன்னா இவங்க நீண்ட நாள் உறுதுணையா இருக்க மாட்டாங்க. புள்ள பூச்சியை மடியில கட்டின மாதிரி சில பேர் சொல்லுவாங்க, வெறி கொண்ட 10 நாய்களை வளர்க்குற மாதிரி.
ஓ
இறைச்சி துண்டை போடுற வரைக்கும் அது பாட்டு கடிச்சிக்கிட்டே இருக்கும். இறைச்சி துண்டு போடுறத நிப்பாட்டணும்னு இவனை கடிக்க ஆரம்பிச்சு. அந்த மாதிரிதான் எதிர்பார்ப்புகளோடு சில பேரை பேரம் பேசி கொண்டு வந்து ஆட்சியில உட்கார வச்சா உட்கார்ந்துட்டாங்கன்னா ஒரு வருஷம் 2 வருஷத்துல இவங்க வேலையை காட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் ஒரு congress கவர்மெண்ட் கவிழ்ந்துருச்சுன்னு வைங்களேன், அடுத்து மக்கள்கிட்ட போய் நாம எதை சொல்லி ஓட்டு கேட்கறது? உங்களுக்கு ஓட்டு போட்டாலும் நீங்க உருப்படி ஆள மாட்டீங்க, ஒரு வருஷம் 6 மாசத்துல புட்டுக்கிட்டு போயிடுது அப்படிங்கிற மாதிரி மக்கள் ஏளனம் செய்து விடுவார்கள். அதை தெளிவாக புரிந்து கொண்டு நாங்கள் எதிர்கட்சியா இருக்கோம் அப்படின்னு முடிவெடுத்த காங்கிரஸையும் அது சார்ந்த கூட்டணிகளையும் நாம பாராட்டலாம். ஆனா மக்களை திருப்திப்படுத்தணுங்கிறதுக்காக மமதா ஒரு அறிவிப்பு செஞ்சிருக்காங்க. அது என்னன்னு சொன்னா, நாங்கள் இப்படியே ஆட்சி அதிகாரம் வேண்டான்னே நிரந்தரமா இருந்துட மாட்டோம், நாங்களும் அதிகாரத்தை கைப்பற்றுவோம், கொஞ்ச நாள் பொறுத்துடுங்க பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படின்னா இவங்க ஒரு வருஷம் 2 வருஷத்துல மோடியை கவுத்தி விட்டுட்டு இவங்க ஆட்சிக்கு வந்துருவாங்க அப்படின்ற அர்த்தம் அதில் தொனிக்கிறதா என்றால் அதில் அப்படி அல்ல. அவர் கட்சியில இருக்காங்க இல்லையா, இன்னும் இவ்வளவு பாடுபட்டு கூட இன்னும் மத்தியில நம்ம ஆட்சியை பிடிக்க முடியல, மத்திய அரசில் பங்களிப்பு இல்லையே அப்படின்னு ஆதங்கப்படக்கூடிய இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்களையெல்லாம் கொஞ்சம் சரி கட்டணும்னா கொஞ்சம் பொறுமையா இருங்க, பிரியாணி வெந்துக்கிட்டு இருக்குப்பா, அது வரைக்கும் இந்த ஐஸை சாப்பிட்டுக்கிட்டு என்று சொல்லக்கூடிய குழந்தையை ஏமாற்றக்கூடிய அந்த ஒரு தாய் மனதான பேச்சா கூட நம்ம எடுத்துக்கலாம். இதுதான் இந்த நிலை. இதுல ஒரு பெரிய அவலம் ஒன்று இந்த தேர்தலில் நம்ம நடந்திருக்கிறதா சொல்லித்தான் ஆகணும்னு நினைக்கிறேன். அரசியலுக்கு தொடர்பில்லாதோ தொடர்பு இருக்கிறதா தான் நான் நினைக்கிறேன். என்னன்னு சொன்னா, இந்த முறை தேர்தலில் எடுக்கப்பட்ட இந்த 540 எம்பிக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள 46% பேர் பயங்கரமான கிரிமினல் குற்ற வழக்குகளில் உள்ளவர். அதாவது 251 பேர் மேல எந்த மாதிரியான கிரிமினல் வழக்கு இருக்குன்னா, பாலியல் வன்புணர்வு, கொலை வழக்கு, கொலை முயற்சி வழக்கு, இந்த மாதிரியான கொடும் குற்ற பின்னணிகளை கொண்டவங்க இந்த தடவை 251 பேர் பாராளுமன்றத்துக்கு. பாராளுமன்றம் என்பது சட்டம் செய்யும் இடம். சட்டம் செய்யும் இடத்தில் சட்டத்தை மீறிய ரவுடிகளும் கிரிமினல்களும் சென்றிருக்கிறார்கள் அப்படிங்கிறதையும் மக்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும்.